பெரியகுளம் தண்டுபாளையம் ஜமாத் உதவும் கரங்கள் சார்பாக தேனி மாவட்டம் பெரியகுளம் தண்டுபாளையத்தை சார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களால் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று முதல் நல்லிணக்கம் மற்றும் இயலாதோருக்கு இயன்றதை செய்தல் என்ற அடிப்படையில் ஆறாவது வாரமாக காயிதே மில்லத் நகர் மற்றும் வடகரை சேர்ந்த பயனாளிகளுக்கு மளிகை ஜாமான்கள் ஏழை எளியோருக்கு தண்டுபாளையம் ஜும்மா பள்ளிவாசலில் தொழுகை முடிந்தவுடன் தண்டுபாளையம் ஜமாத் அனைவரும் ஒன்றிணைந்து வழங்கப்பட்டது. தண்டுபாளையம் ஜமாத்தார்கள் கூறுகையில், இச்சேவை ஏழை எளியவர்கள் தங்களின் அன்றாட வாழ்வை மகிழ்வோடு கழிக்க வேண்டும் என்பதற்காகவும் பிற சமய மக்களிடம் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடாகும் என்றும், மேலும் இச்சேவை வரும் காலங்களில் தொடர்ப தொடர்ச்சியாக நடைபெறும் எனவும் தண்டுபாளையம் ஜமாத் உதவும் கரங்கள் சார்பாக கூறியுள்ளார்கள். இதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரந்தோறும் பொருளாதாரமாகவோ மற்றும் அரிசி மளிகை பொருளாகவோ வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா.
ஆடி போய் போன பார்த்து ஏன்னா காலை சாப்பாடு சாப்பிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். வாங்க. எப்போ இங்கே இருக்கீங்களா? என்ன ஆகும்? அஸ்ஸலாமு அலைக்கும். ஆகா, ராஜா வந்தா ஆ போட்டேன்.
பொறுப்புல இருக்கிறவங்க பொறுப்பா போய் கலந்துக்கிட்டு கலந்துக்கலன்னா அப்புறம் எதுக்கு?
لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا. يا الله எங்கள் பெற்றோர்மார்கள் உற்றார் உறவினர்கள் எங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் ரசூலுல்லாஹி இந்த திருக்கலிமா இந்த வாரம் நம்பிக்கைக்குரிய பாக்கியத்தை தருவாயாக. பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கியிருப்பாயாக. யா அல்லாஹ், ஏழை செய்து வாழக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கியிருப்பாயாக. யா அல்லாஹ்வே, பெருமை இல்லாத வாழ்வை, போட்டி பொறாமை இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ்வே, மக்களுடைய கண்ணீர்களையும் விட்டு எங்களை பருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب.
அடுத்து வாங்கம்மா.
இருக்கிறோமா இல்லைம்மா?